வேலை வாய்ப்பு. ரூபாய் 58,100 சம்பளத்தில் ஊரக வளர்ச்சித்துறையில் வேலை விண்ணப்பிப்பது எப்படி? ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையில் காலியாக உள்ள பல்வேறு காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு. பணி ஈர்ப்பு ஓட்டுநர். காலியிடங்கள் 70 இடங்கள். சம்பளம் மாதம் ரூபாய் 19,500 முதல் 71,900 வரை. தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சியுடன் செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமம் பெற்றிருப்பதுடன் 5 ஆண்டுகளுக்கு குறையாமல் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 1/7/25 தேதியின்படி 18 வயது முதல் 32 வயதுக்குள் இருக்க வேண்டும். பிசி, எம்பிசி பிரிவினர் 34 வயதுக்குள்ளும், எஸ்சி, எஸ்டி பிரிவினர் 42 வயதுக்குள்ளும் இருக்க வேண்டும். பணி பதிவறை எழுத்தர். காலியிடங்கள் 30 இடங்கள். சம்பளம் மாதம் ரூபாய் 15,900 முதல் 58,500 வரை. தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 1/7/25இன் படி 18 வயது முதல் 32 வயதிற்குள் இருக்க வேண்டும். பிசி, எம்பிசி பிரிவினர் 34 வயதுக்குள்ளும், எஸ்சி, எஸ்டி பிரிவினர் 37 வயதுக்குள்ளும் இருக்க வேண்டும். பணி அலுவலக உதவியாளர். காலியிடங்கள் 151. சம்பளம் மாதம் 15,700 முதல் 58,100 வரை. தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சியுடன் மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்பு 1/7/25 தேதியின்படி 18 வயது முதல் 32 வயதுக்குள் இருக்க வேண்டும். பிசி, எம்பிசி பிரிவினர் 34 வயதுக்குள்ளும், எஸ்சி, எஸ்டி பிரிவினர் 37 வயதுக்குள்ளும் இருக்க வேண்டும். பணி இரவு காவலர். காலியிடங்கள் 83 இடங்கள். சம்பளம் மாதம் 15,700 முதல் 58,100 வரை. தகுதி தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்பு 1/7/25 தேதியின்படி 18 வயது முதல் 32 வயதுக்குள் இருக்க வேண்டும். பிசி, எம்பிசி பிரிவினர் 34 வயதுக்குள்ளும், எஸ்சி, எஸ்டி பிரிவினர் 37 வயதுக்குள்ளும் இருக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் பொது, பிசி, எம்பிசி பிரிவினர் ரூபாய் 100-ம், எஸ்சி, எஸ்டி பிரிவினர் ரூபாய் 50-ம் செலுத்த வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை: https://www.tnrd.tn.gov.in என்ற இணையதளத்தின் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். ஆன்லைனில் விண்ணப்பிக்க கடைசி நாள் 30/9/2025.